புத்தகங்களை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு கூட்டு செயற்பாடு இருக்குதா? ஒரு வாசிப்பு கலாச்சாரத்தை மேலும் மேலும் பல கோணங்களை வளர்த்தெடுக்கக்கூடிய அளவுக்கு அது ஒரு இயக்கமாக முன்னெடுக்கிறதுக்கான திட்டமிடல் எங்களிடம் இருக்குதா? ஒரு வாசிப்பு இயக்கம் என்பது ஒரு சமூக மாற்றத்தை நோக்கி முன்னகர்த்துகின்ற, ஒரு சமூக மாற்றத்தை வேண்டி நிற்கக்கூடிய, அதோடு இணைஞ்சு போகக்கூடிய அளவுக்கு இவ்வாறான செயற்பாடுகள் இருக்க வேண்டும்.
மொழி வளர்ச்சியிலே, சிந்தனை வளர்ச்சியிலே, அறிவு விருத்தியிலே புத்தக காட்சிக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. யாருக்கு புத்தகங்கள் மீது ஆர்வம் இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக நல்ல புத்தகங்களை தேடிச் செல்வார்கள். எல்லோரும் புத்தகங்களை வாங்குகிறார்களா இல்லையா என்பதை விட பல புத்தகங்களை பார்க்கின்ற ஒரு திருப்தி இருக்கிறது. வித்தியாசமான தலைப்புகள், என்னென்ன புத்தகங்கள் வருகின்றன என்பது பற்றி ஒரு பொது அறிவை, ஒரு ஸ்கேனிங் செய்கின்ற ஒரு வாய்ப்பை இந்த புத்தக காட்சி வழங்குகிறது என்பது இன்னொரு சிறப்பம்சம்.
ஒரு வாசகனேனும் இந்த புத்தக திருவிழாவில் உருவாகி இருப்பானாக இருந்தால் அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்றுதான் நான் கூறுவேன். மிகப்பெரிய அளவில் இத்தனை கடைகளோடு இத்தனை புத்தகங்களோடு ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த புத்தக திருவிழா முற்றுமுழுதாக எமது சமூகத்தால் பயன்படுத்தப்பட்டதா என்ற கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது.
பாடநூல்களுக்கு அப்பால், சிலபஸுக்கு அப்பால் உள்ள விஷயங்களை வாசித்தல் அல்லது அதில் போய் நேரத்தை செலவழித்தல் படிப்புக்கு இடையூறு, பயனில்லை என்று கருதுகிறார்கள். அப்படி அல்ல. வாசிப்பு ஈடுபாடு வளர்ச்சி அடைகிறதன் ஊடாகத்தான் அவர் ஆர்வமாக தன்னுடைய பாடநூல்களை கூட படிப்பதற்கு ஒரு மாணவ பருவத்தில் ஒரு ஊக்கம் ஒன்று கிடைக்கும்.
அந்த arinthiran ஆரம்பத்திலே ஒரு இதழுக்கு 5000 பிரதிகளை அடித்திருந்தோம். அந்த பிரதிகள் அவ்வளவும் எங்களுக்கு விற்று தீர்ந்து இப்போது கையில் கூட ஒரு சில பிரதிகள் தான் இருக்கின்றன. எனவே சிறுவர்கள் வாசிக்க விரும்புகிறார்கள் என்று பல தடவை நாங்கள் ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறோம். பொதுவான கருத்தான சிறுவர்கள் வாசிப்பதில்லை என்ற உணர்வை நான் அந்த இதழினூடாக பொய்ப்படுத்தி இருக்கிறேன். சிறுவர்கள் வாசிக்க விரும்புகிறார்கள் என்பதை நான் அந்த இதழினூடாக மெய்ப்படுத்தி இருக்கிறேன். இந்த இதழ் எங்களுக்கு ஒரு புதிய பாதையை வழிகாட்டி இருக்கின்றது.
நூலக நிறுவனத்தின் முழு முதல் நோக்கமும் இலங்கை தமிழ் சமூகத்தின் ஆவணங்கள் எந்த ஒரு விதத்திலையும் மறுபடியும் காலத்தால இழக்கப்படாம அதை ஆவணப்படுத்தி உலகம் முழுதும் இருக்கிறவங்களுக்கு இலவச அணுக்கத்துல வழங்குறது.
உண்மையிலே இந்த மாதிரியான புத்தக திருவிழாக்கள், புத்தகங்களை கொண்டாடுவது என்பது ஒவ்வொரு கணமும் ஒவ்வொரு காலகட்டத்திலையும் ஒரு தொடர்ச்சி பேணப்பட்டு கொண்டாடப்பட வேண்டிய விஷயம். ஆனால் கொண்டாடப்படுகின்ற பொழுது, இவ்வாறான நிகழ்ச்சிகளை திட்டமிடுகின்ற பொழுது, எந்த சந்தர்ப்பத்தில் எந்த சூழமைவில் எங்களை சூழ இருக்கக்கூடிய வெவ்வேறு காரணிகளையும் கருத்தில் கொண்டு திட்டமிட வேண்டும் என்று நான் நினைக்கின்றேன். புத்தக கொண்டாட்டம், இந்த புத்தக திருவிழாக்கள் ஒரு நல்லூர் திருவிழாவை ஒட்டி வரக்கூடிய மக்களை ஈர்க்கக்கூடிய, அந்த மக்களும் கலந்து கொள்ளக்கூடிய வகையில் அதை சுற்றி இருக்கக்கூடிய சூழல்கள் இவ்வாறான நிகழ்ச்சியை திட்டமிடுவது கொஞ்சம் ஆரோக்கியமாக இருக்கும் என்பது என்னுடைய முதலாவது கருத்து ஒன்று. ரெண்டாவது, இங்கே இருக்கக்கூடிய யாழ்ப்பாணத்தில் இருக்கக்கூடிய பல்வேறு எழுத்தாளர்கள், எழுத்தாளர் அமைப்புகள், கலைஞர்கள், பண்பாட்டு நிறுவனங்கள், இது போன்ற பல அமைப்புகளுடன் ஒன்றிணைந்து புத்தகங்களை கொண்டாடுவதற்கான அதை எப்படி நடத்துவது என்பது பற்றிய சில ஆலோசனைகளை உள்வாங்கி அவற்றை நடைமுறைப்படுத்துகின்ற வகையிலே நாம் இந்த திட்டமிடலை செய்தோம் என்றால் அது ஓரளவு ஆரோக்கியமாக இருக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. உங்களுக்கு தெரியும், இந்த நிகழ்ச்சியை திட்டமிடுகின்ற பொழுது இது ஒரு வர்த்தக சங்க ஒரு ஏற்பாடு செய்தது போல இருக்கிறது. அப்படி வர்த்தக சங்கமாக ஏற்பாடு என்று சொல்லி சொன்னால் இங்கே இருக்கக்கூடியவர்கள் பெரும் வர்த்தகர்கள் செய்கிறார்கள், இது ஒரு வியாபாரத்துடன் சம்பந்தப்பட்டது. அப்படி என்று சொல்லி சொன்னால் ஒரு வியாபாரத்து வணிகத்தோடு சம்பந்தப்பட்ட கூறுகளை சமரசம் செய்யாமல் அதுகளை மீள மீள நடைமுறைப்படுத்துவதற்கு ஏற்ற மாதிரி ஒரு கலாச்சாரத்தை பின்பற்றலாம். அப்படி கலாச்சாரத்தை பின்பற்றுகிற பொழுது ஒரு வாசிப்பு பண்பாட்டுக்கு, ஒரு நூலக பண்பாட்டுக்கு அது ஒரு விரோதமாக அமைந்துவிடும். அப்போ இங்கு ஒரு சாதாரண மக்களும் பங்கேற்கக்கூடிய, எல்லா மக்களும் உள்வாங்கக்கூடிய, வாங்கக்கூடிய அந்த வாங்கும் திறனுக்கேற்ற மாதிரி அந்த புத்தகங்களுடைய விலை இருக்கிறதா, புத்தகங்களை எல்லோருக்கும் கொண்டு போய் சேர்க்கக்கூடிய அளவுக்கான ஒரு கூட்டு செயற்பாடு இருக்குதா, ஒரு வாசிப்பு கலாச்சாரத்தை மேலும் மேலும் பல கோணங்களை வளர்த்தெடுக்கக்கூடிய அளவுக்கு அது ஒரு இயக்கமாக முன்னெடுக்கிறதுக்கான திட்டமிடல் எங்களிடம் இருக்குதா, அப்படியெல்லாம் நாங்கள் யோசிக்க வேண்டிய ஒரு காலத்தில் இது வந்து வெறுமனவே ஒரு லேபிளாக நாங்கள் இதை செய்துட்டோம் என்று திருப்திப்படுவது என்பதோ அல்லது இந்த காலத்தில் தான் செய்ய வேணும் என்பதோ, இந்த காலம் ஒரு வாசிப்பு விழிப்புணர்வுக்கு, ஒரு வாசகர்களை அணிதிரட்டுவதற்கு, ஒரு வாசிப்பு இயக்கத்தை முன்னெடுத்து செல்வதற்கு இந்த காலம் தருணம் சரியானதா, இதை நம்ம ஆழமா யோசிக்க வேணும். அப்ப அதெல்லாம் யோசிச்சதுக்கு பின்னர் இதை நாங்கள் எடுக்கிற பொழுதுதான் அது ஒரு சமூகத்தில் ஒரு நூலக செயற்பாடு, ஒரு வாசிப்பு இயக்கம் என்பது ஒரு சமூக மாற்றத்தை நோக்கி முன்னகர்த்துகின்ற, ஒரு சமூக மாற்றத்தை வேண்டி நிற்கக்கூடிய, அதோடு இணைஞ்சு போகக்கூடிய அளவுக்கு இவ்வாறான செயற்பாடுகள் இருக்க வேண்டும் என்பது என்னுடைய ஒரு தாழ்மையான கருத்து.
அந்த வாசிப்பு பழக்கம் வந்து மிக முக்கியமானது. வாசிப்பு பழக்கம் வந்து மாணவர் பருவத்திலிருந்து தோன்ற வேணும். இப்போ என்னுடைய அனுபவம் எல்லாம் அப்படித்தான். நாங்கள் சிறுவயதில் கல்கண்டு, கண்ணன், அம்புலி மாமா, முன்னோடி போன்ற சிறுவர் பத்திரிகைகளை எங்களோட ஊர் வாசிசாலையில் வாசித்து மெல்ல மெல்ல அதை விட கூடுதலாக பெரிய புத்தகங்கள், இப்போ மு. வரதராயன், நாவண்ணா பார்த்தசாரதி, அகிலன் போன்றவருடைய நாவல்கள் அவை பொழுதுபோக்குவதற்கும் உதவும், அதே நேரத்தில் பல்வேறு விதமான பயன்களை எங்களுக்கு தரும். வாசிப்பினூடாக எங்களுடைய அறிவு வந்து விரிவடையும். மற்றது எங்களுடைய நேரம் வந்து பயனுள்ள முறையில் உபயோகப்படும். மற்றது நாங்கள் மாணவர்களாக இருக்கிற பொழுது அதை முக்கியம் என்னென்றால் சில பெற்றோர்கள் பிள்ளையாக கருதுகிறார்கள். அதாவது பாடநூல்களுக்கு அப்பால், சிலபஸுக்கு அப்பால் உள்ள விஷயங்களை வாசித்தல் அல்லது அதில் போய் நேரத்தை செலவழித்தல் வந்து படிப்புக்கு இடையூறு, பயனில்லை என்று கருதுகிறார்கள். அப்படி அல்ல. வாசிப்பு ஈடுபாடு வந்து வளர்ச்சி அடைகிறதன் ஊடாகத்தான் அவர் ஆர்வமாக தன்னுடைய பாடநூல்களை கூட படிப்பதற்கு ஒரு மாணவ பருவத்தில் ஒரு ஊக்கம் வந்து கிடைக்கும். அதனூடாக நாங்கள் வந்து பல்வேறு துறையான விஷயங்களை நாங்கள் பார்க்கலாம். மாணவர்கள் வந்து ஆரம்பத்தில் ஆர்வத்தை தூண்டுவதற்கு பெற்றோர் அல்லது இவற்றில் அக்கறையுள்ள உறவினர்கள் அவர்களுக்கு வழிப்படுத்த வேண்டும். பாடசாலைகளில் ஆசிரியர் ஊக்கப்படுத்த வேண்டும். சிறுவர்களுக்கு சிறிய சிறிய நாடோடி கதைகள், புதிர் கணக்குகள், விளையாட்டு புதிர்கள், கணக்கு புதிர்கள், சமய ஈடுபாடு உள்ளவர்களுக்கு அந்த சமயம் சார்ந்த நூல்கள், இவை போன்ற எளிமையான புத்தகங்களை அல்லது அது தொடர்பான சஞ்சிகைகளை படிக்குமாறு தூண்டினால் அவர்களுக்கு அந்த வாசிப்பு பழக்கம் வந்து அது அப்படியே தொடர்ந்து பாட நூல்களையும் தாண்டி பல்கலைக்கழகம் போனாலும் சரி அல்லது போகாவிட்டாலும் சரி, வாழ்நாள் கல்வி என்ற அந்த கருத்தியல் ஒன்று இருக்கின்றது. அது வந்து வாழ்நாள் முழுக்க ஒரு மனிதன் வந்து தன்னுடைய வாசிப்பின் ஊடாக, அது பேப்பராக இருக்கலாம், இதழ்களாக இருக்கலாம், புத்தகங்களாக இருக்கலாம், தன்னுடைய அறிவை அவரவருக்கு என்னென்ன விருப்பம், என்னென்ன துறைகளில் ஈடுபாடு இருக்கோ அவற்றுக்கு முக்கியத்துவம் கொடுத்து ஏனைய துறைகளிலும் வாசித்து கொண்டு போவதன் மூலம் உண்மையில அறிவாளிகளாக வரலாம். மாணவர்கள் இவ்வாறான அறிவை திரட்டுதலின் மூலம் கட்டுரைகள் எழுதுகிற பொழுது அவர்கள் வந்து தாங்கள் பல நூல்கள், இதழ்கள், பத்திரிகைகளில் சேகரித்த அறிவு சார்ந்த விடயங்களை அந்த கட்டுரைகளில் புகுத்தி எழுதுகிற பொழுது அது கனதி கொண்டதாக மாறும். அப்படி மாறுகிற பொழுது அவர்களுக்கு கூடிய புள்ளிகளும் கிடைக்கும். ரெண்டாவது வந்து நல்ல நூல்களை படிக்கின்ற பொழுது, இப்போ குறிப்பாக நாங்கள் மூனா வரதராசன், நாவண்ணா பார்த்தசாரதி மற்றும் நல்ல நூல், நல்ல தமிழை எழுதுவது எப்படி என்றெல்லாம் நூற்றுக்கணக்கான புத்தகங்கள் வந்திருக்கின்றன. இப்போ குறிப்பாக நல்ல தமிழ் எழுதுவது எப்படி என்று ஆனா கினா பரந்தாமனாருடைய நூல், மற்றது மொழி அறக்கட்டளை நிலையம் என்பது தமிழ்நாட்டில் இருக்கிறது. அது தமிழ்நாடு கையேடு என்று ஒரு புத்தகத்தை வெளியிட்டிருக்கிறது. அதே போல இலங்கையில் உள்ள தமிழ் ஆசிரியர்கள், இப்ப காப்பே முத்தையாவினுடைய தமிழறிவு, எம்பி ஆசீர்வாதம் எழுதின தமிழ் மரபாக இருக்கணும், இவ்வாறாக பல நூல்கள் வந்திருக்கின்றன. இந்த நூல்களில் மாணவர்கள் வாசிக்கின்ற பொழுது, மற்ற பொதுநிலையினர், பொதுமக்கள் வாசிக்கிற பொழுது கூட அவர்கள் பிழை இல்லாமல் தமிழை எழுதுவதற்கு ஆற்றலுடையவர்களாக மாறுகிறார்கள். மாணவர்களை பொறுத்தவரையில் அவர்கள் பரீட்சைகளுக்கு விடை எழுதுகிற பொழுது அவர்களுக்கு கேட்கப்படுற கேள்வியின் விடையை பற்றி தெளிவிருந்தாலும் அதனை தெளிவான பிழையில்லாத மொழி நடையில் எழுதாவிட்டால் உரிய புள்ளிகளை பெறமாட்டார்கள். என்ற இலக்கண பிள்ளையோட பிழையான சொற்பிரயோகங்கள், பிழையான மொழி நடைகளோடு எழுதினால் அதற்கு புள்ளிகள் இழக்கப்படும். அப்போ
என்னுடைய சிந்தனைகள் எல்லாம் சமூகம் சார்ந்த சிறுவர் இலக்கியங்களாக இருக்கின்றன. சிறுவர்களுக்கு இலக்கியங்களை படைக்க வேண்டும், அவர்களை இலக்கிய உலகத்தை நோக்கி இழுத்துச் செல்ல வேண்டும், அவர்களுக்கு வாசிப்பினூடாக ஒரு புதிய உலகத்தை காட்ட வேண்டும் என்று பல சிந்தனைகளோடு இந்த எழுத்துத்துறையிலே பயணிக்கிறேன். அது தொடர்பில் எனக்கு உண்டான சிந்தனை, சிறுவர்களுக்கான இலக்கியத்தை ஒரு தொடர் நிகழ்ச்சியை அதாவது தொடர் ஒரு மாத இதழை நான் ஆரம்பித்த இதழ் தான் அறிந்திரன். அந்த அறிந்திரன் ஆரம்பத்திலே எங்களுக்கு பெருமளவு வெற்றியை தந்திருக்கிறதாகத்தான் நாங்கள் சொல்லலாம். அதைத் தொடர்ந்து நாங்கள் கொரோனா காலத்திலே அதை நிறுத்துகின்ற போது ஒரு இதழுக்கு 5000 பிரதிகளை அடித்திருந்தோம். அந்த பிரதிகள் அவ்வளவும் எங்களுக்கு விற்று தீர்ந்து இப்போது கையில் கூட ஒரு சில பிரதிகள் தான் இருக்கின்றன. எனவே சிறுவர்கள் வாசிக்க விரும்புகிறார்கள் என்று பல தடவை நாங்கள் ஊர்ஜிதப்படுத்தி இருக்கிறோம். பொதுவான கருத்தான சிறுவர்கள் வாசிப்பதில்லை என்ற உணர்வை நான் அந்த இதழினூடாக பொய்ப்படுத்தி இருக்கிறேன். சிறுவர்கள் வாசிக்க விரும்புகிறார்கள் என்பதை நான் அந்த இதழினூடாக மெய்ப்படுத்தி இருக்கிறேன். இந்த இதழ் எங்களுக்கு ஒரு புதிய பாதையை வழிகாட்டி இருக்கின்றது. அந்த வகையில் நான் சில தினங்களுக்கு முன்னர் எமது கிராமத்திலே சிறுவர்களுக்கான ஒரு முழு நிலா நிகழ்வொன்றை நான் நடத்தியிருந்தேன். அந்த நிகழ்விலே சிறுவர்களுக்கான நாடகங்களை நாங்கள் கொண்டு வந்து மேடையேற்றியிருந்தோம். எனவே சிறுவர்கள் அந்த நிஜமான நாடகங்களை பார்க்க விரும்புகிறார்கள் என்றதை நான் எனது கண்ணூடாக கண்டிருக்கிறேன். அவர்கள் அதுக்கு தந்த ஆதரவு என்பது பெரியது. எனவே சமூகத்திலே ஒரு சுயநலமைகள் சொல்லுகின்ற வாசிப்பு பழக்கம் அற்றுப்போனது என்றதுக்கு பின்னால் ஒரு பெரிய அரசியல் இருப்பதாக நான் உணர்கிறேன். எனவே அந்த அரசியலை உடைத்து கொண்டு நாங்கள் வெளிவர வேண்டும் என்பதே எம்மில் பலரது ஆசை. கடந்த காலங்களிலே வந்த பல சஞ்சிகைகள் அந்தந்த காலங்களிலே வெளிவந்து சிறுவர்களை மனதை ஆக்கிரமித்துக் கொண்டதையும் நான் அறிவேன். சிறுவர்களுக்கு இந்த சஞ்சிகைகளை கொடுத்து அவர்களை வாசிக்க வேண்டும் என்று விரும்பி பல இதழ்கள் அவ்வப்போது கொண்டு வரப்பட்டிருக்கின்றன. அதிலே சிட்டு jesurasa அவர்களால் கொண்டு வரப்பட்ட அந்த சஞ்சிகை, அப்படி பல இதழ்கள் நம்மிடையே வந்து ஒரு உண்மையை நமக்கு சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றன. பிள்ளைகளுக்கு புத்தகங்களை காட்ட வேண்டும். அந்த பிள்ளைகளுக்கு நீங்கள் அவற்றை தொட்டு உணர ஒரு சந்தர்ப்பத்தை கொடுக்க வேண்டும். அந்த உணர்தலின் மூலம் அவர்கள் ஒரு மெய்யுணர்வுக்கு தள்ளப்படுவார்கள். அந்த தள்ளப்படுதல் என்பது ஒரு தொடர்ச்சியான வாசிப்புக்கு வழிவகுக்கும் என்பது எனது முடிவு.
புத்தக திருவிழா என்கின்ற போது இது ஒரு கொண்டாட்டமாக இருக்க வேண்டும். நமது மக்கள், வாசகர்கள் இந்த இடத்துக்கு வந்து புத்தகங்களை கொண்டாடி தங்களது அறிவு பசியை தீர்த்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு விருப்பத்தோடு தான் நாங்கள் இதுகளை ஒழுங்கு செய்திருந்தோம். அந்த வகையில் பெருமளவிலான வாசகர்கள், புத்தக ஆர்வலர்கள் இங்கே வருகை புத்தகங்களை கொள்வனவு செய்து புதுசாக வந்துள்ள புத்தகங்களை பற்றி தங்களது புரிதல்களை வளர்த்து கொண்டு ஒரு வாசகனேனும் இந்த புத்தக திருவிழாவில் உருவாகி இருப்பானாக இருந்தால் அது எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு வெற்றி என்றுதான் நான் கூறுவேன். மிகப்பெரிய அளவில் இத்தனை கடைகளோடு இத்தனை புத்தகங்களோடு ஒழுங்கு செய்யப்பட்ட இந்த புத்தக திருவிழா முற்றுமுழுதாக எமது சமூகத்தால் பயன்படுத்தப்பட்டதா என்ற கேள்வி எழுந்து கொண்டே இருக்கிறது. அந்த கேள்வி எதிர்வருங்காலங்களில் நிவர்த்தி செய்யப்பட்டு இன்னும் பெருவாரியான மக்கள் இங்கு வருகை தந்து இந்த புத்தக திருவிழாக்களை பார்வையிட வேண்டும். புதிய புதிய பல்வேறு வாசகர்கள் உருவாக வேண்டும் என்பதே எமது எதிர்பார்ப்பாக இருக்கிறது. ஈழத்து புத்தகங்கள் விற்காது அல்லது பெருமளவில் வாசிக்கப்படுவதில்லை என்ற கருத்தை நான் முற்றுமுழுதாக நிராகரிக்கிறேன். இந்தியாவைச் சேர்ந்த பல பிரபல்யமான புத்தக வெளியீட்டகங்கள் ஈழத்தெழுத்தாளர்களின் புத்தகங்களை வெளியிட்டு பெருமளவில் தங்களை வர்த்தக ரீதியாக நிலைநிறுத்தி கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் முதலாவது ஈழத்து எழுத்தாளர்களின் எழுத்தென்பது வரவேற்குரியதாகவும் தேடப்படுவதாகவும் இலக்கிய தரம் வாய்ந்ததாகவும் தான் இருந்து கொண்டிருக்கிறது. அது எல்லாரோடும் ஏற்றுக்கொள்ளப்பட்ட ஒரு விஷயம். அடுத்ததாக நாங்கள் ஈழத்து பதிப்புலகம் என்று எடுத்துக்கொண்டால் கடந்த 5 வருடங்களாக நான் புத்தக விற்பனைகள், கண்காட்சிகள், பதிப்பு என்பவற்றில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறேன். அந்த வகையில் ஈழத்து புத்தகங்களுக்கு வரவேற்பில்லை என்ற கதைக்கு அங்கே இடமில்லை. ஏனென்றால் நாங்கள் தொடர்ச்சியாக கண்காட்சிகளை நடத்தி கொண்டிருக்கிறோம், ஆயிரக்கணக்கான புத்தகங்களை விற்பனை செய்து கொண்டிருக்கிறோம். எத்தனையோ பேர் ஈழத்து புத்தகங்களை தேடிக்கொண்டிருக்கிறார்கள். இந்தியாவிலிருந்து வந்து கூட தேடுகிறார்கள், வெளிநாட்டிலிருந்து வரக்கூடிய எங்கள் நண்பர்கள் வந்து இங்கே இருந்து பெருமளவான ஈழத்து புத்தகங்களை வாங்கி கொண்டு செல்லுகிறார்கள். ஒட்டுமொத்தத்தில் வாசிப்பென்பது தொழில்நுட்ப வளர்ச்சியால் குறைந்து போயிருக்கிறது என்று சொல்லாமே ஒழிய ஈழத்து புத்தகங்களுக்கு தேடல் இல்லை, அதிலே பெருமளவில் ஆர்வம் இல்லை என்ற விடயங்களை இதையும் நான் ஏற்றுக்கொள்ள தயாராக இல்லை. 3 மாதத்தில் 200 புத்தகங்கள் அளவில் புதிதாக எங்களுக்கு சேர்ந்து கொண்டிருக்கின்றன. அந்த வகையில் பார்க்கின்ற போது நீங்கள் கணிப்பிட்டுக் கொள்ளலாம், ஈழத்திலிருந்து ஈழ எழுத்தாளர்களிடமிருந்து எத்தனை புத்தகங்கள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன.
யாழ்ப்பாண சர்வதேச புத்தக திருவிழா உண்மையில் ஒரு சந்தோஷமான அனுபவமாக இருக்கிறது. பொதுவாகவே வாசிப்பு கலாச்சாரம் அல்லது புத்தக பண்பாடு என்பது தொடர்பாக நீண்ட காலமாக பேசி வருகிறோம். உண்மையில் பல தரப்பினர் புத்தகங்கள் மீது ஆர்வம் காட்டுவது என்பது மிக முக்கியமானது. பொதுவாக எல்லா வயதினரும் புத்தகங்களை பெறுவதற்கான ஒரு சந்தர்ப்பம் புத்தக காட்சியிலே கிடைக்கிறது. நூல் நிலையங்களிலே நாங்கள் போனால் குறிப்பிட்ட சில புத்தகங்களை வாங்குகிற சூழல் தான் பொதுவாக இருக்கும். ஆனால் புத்தக காட்சியிலே பொதுவாக வித்தியாசமான புத்தகங்கள் இருப்பது ஒரு முக்கியமான அம்சம். அதுபோல எல்லோரும் புத்தகங்களை வாங்குகிறார்களா இல்லையா என்பதை விட பல புத்தகங்களை பார்க்கின்ற ஒரு திருப்தி இருக்கிறது. வித்தியாசமான தலைப்புகள், என்னென்ன புத்தகங்கள் வருகின்றன என்பது பற்றி ஒரு பொது அறிவை, ஒரு ஸ்கேனிங் செய்கின்ற ஒரு வாய்ப்பை இந்த புத்தக காட்சி வழங்குகிறது என்பது இன்னொரு சிறப்பம்சம். நூல்களை ஓரத்தில் இருந்து வாசிக்கிற, புரட்டி வாசிக்கிற சில சந்தோஷங்கள் இருக்கிறது. அது கூட இதிலே கிடைக்கிறது. நூலகங்கள் எப்படி நாங்கள் புத்தகங்களை புரட்டுகிறோமோ புத்தக காட்சிகளிலே கூட அப்படியான விஷயங்களை செய்கிறோம். யாருக்கு புத்தகங்கள் மீது ஆர்வம் இருக்கிறதோ அவர்கள் நிச்சயமாக நல்ல புத்தகங்களை தேடிச் செல்வார்கள். தேடல் இருப்பது என்பது மிகவும் முக்கியமான ஒரு அம்சம். அந்த வகையிலும் இந்த மாதிரியான விடயங்களுக்கு, புத்தக கண்காட்சிகளுக்கு நாங்கள் எங்களுடைய பிள்ளைகளை, சிறுவர்களை அழைத்து வருவது, அதுபோல எல்லா தரப்பினரையும் அழைத்து வருவதன் ஊடாக புத்தகங்கள் மீதான ஒரு பரிச்சயத்தை ஏற்படுத்த முடியும். அது நிச்சயமாக வாசிப்பு கலாச்சாரத்துக்கு ஒரு தூண்டுதலாக இருக்கும். மாணவ மாணவியருடைய இந்த வொக்காபுலரி என்று சொல்லுகின்ற சொற்களஞ்சியம் மிகவும் சிறப்பாக வளர்வதற்கு அது ஒரு மிக முக்கியமான பங்களிப்பை செய்கிறது. அது மாதிரி நிச்சயமாக ஒரு நல்ல வாசகன் ஒரு நல்ல மொழி ஆளுமை மிக்கவனாக இருப்பான், இலக்கண தேர்ச்சி மிக்கவனாக இருப்பான் என்று கோயிலா மகேந்திரன் அவர்கள் தொடக்கத்தில் என்று சொல்லி காட்டினார். அது என்னுடைய அனுபவம் தான். நிச்சயமாக மொழி வளர்ச்சியிலே, சிந்தனை வளர்ச்சியிலே, அறிவு விருத்தியிலே புத்தக காட்சிக்கு ஒரு மிக முக்கியமான பங்கு இருக்கிறது. அந்த வகையிலே யாழ்ப்பாணம் நீண்ட காலமாக அறிவு பண்பாட்டோடு இணைத்து பேசப்படுகின்ற ஒரு முக்கியமான நகரம். அது புத்தக காட்சியினூடாக அந்த பண்புக்கும் அந்த பண்பு மாற்றத்துக்கும் நிச்சயமாக பங்களிப்பு செய்ய முடியும்.
நூலக நிறுவனம் 2005ஆம் ஆண்டு முதல் இலங்கை தமிழ் பேசும் சமூகங்களோட ஆவணங்களை ஆவணப்படுத்துகிற பணியில ஈடுபட்டிருக்கிற ஒரு எண்ணிம நூலகமாகும். நூலக நிறுவனத்தின் முழு முதல் நோக்கமும் இலங்கை தமிழ் சமூகத்தின் ஆவணங்கள் எந்த ஒரு விதத்திலையும் மறுபடியும் காலத்தால இழக்கப்படாம அதை ஆவணப்படுத்தி உலகம் முழுதும் இருக்கிறவங்களுக்கு இலவச அணுக்கத்துல வழங்குறது. நூலக நிறுவனமும் சமூகமும் என்ன மாதிரி தொடர்பு கொள்ளலாம் என்று பார்த்தால், சமூகத்துல எத்தனையோ ஆவணப்படுத்தப்பட வேண்டிய அரிய ஆவணங்கள் இருக்கு. அந்த விஷயங்களை நூலக நிறுவனத்திட்ட கொண்டு வந்து சேர்க்கலாம். நூலக நிறுவனத்தின் பணிகளை எழுத்தாளர்கள் ஆவணப்படுத்துறவங்கள்ட்ட கொண்டு போய் சேர்க்கலாம். அதே மாதிரி நூலக நிறுவனத்துல திறந்த கல்வி வளங்கள் என்ற ஒரு செயற்திட்டம் இருக்கு. முழுக்க முழுக்க கல்வி மற்றும் கற்றல் சமூகத்துக்கு பயன்படக்கூடிய செயற்திட்டம். இதுல வந்து மாணவர்களுக்கான பாடநூல், கடந்த கால வினாக்கள் என்ற நிறைய விஷயங்கள் வந்து ஆவணப்படுத்தி இருக்கிறோம். இந்த மாதிரி ஆவணப்படுத்தப்பட்ட விடயங்களை ஆசிரியர்கள், அதிபர்கள் அவங்களோட பாடசாலையில் இருக்கிற மாணவர்களுக்கு அறிமுகப்படுத்தலாம். நூலக நிறுவனத்தின் மூலம் முன்னோர் ஆவணம் என்ற ஒரு செயற்திட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. கிட்டத்தட்ட 1900ங்களுக்கு முற்பட்ட இலங்கை சார்ந்த தமிழ் ஆவணங்கள், இலங்கை சமூகம் சார்ந்த ஆவணங்களை வந்து ஆவணப்படுத்துறது. பழைய காலத்து பாராளுமன்ற விவாதங்களா இருக்கட்டும், அறிக்கைகளா இருக்கட்டும், வர்த்தமானிகளா இருக்கட்டும், எல்லா விஷயங்களுமே அந்த செயற்திட்டத்தின் கீழ் ஆவணப்படுத்தப்பட்டு அனைவருக்கும் இலவச அணுக்கத்துல வழங்கப்படுது. இது மாதிரி நிறைய செயற்திட்டங்கள் இதுவரைக்கும் நடந்து பூர்த்தி செய்யப்பட்டு இப்போது நடைபெற்று கொண்டும் எதிர்காலத்துல நடைபெறதுக்காக திட்டமிடப்பட்டு கொண்டும் இருக்குது. இதுதான் நூலக நிறுவனம். நூலக நிறுவனத்துக்கு வந்து இப்ப இதை பார்த்து கொண்டு இருக்கிறவங்க யோசிக்கலாம், நாங்க என்ன செய்யலாம் நூலக நிறுவனத்திற்கும் இந்த இலங்கை தமிழ் சமூக ஆவணங்களை பாதுகாக்கிறதுக்கும் நாங்க என்ன செய்யலாம் என்று. உங்களால வந்து ஆவண உதவி செய்யலும், நிதி உதவி செய்யலும், உபகரணத்தை வந்து வழங்கி உதவி செய்யலும். இந்த மாதிரி ஒவ்வொரு விஷயங்களையும் வந்து நூலக நிறுவனத்தோட நீங்க வந்து ஒரு இடைத்தொடர்பை மேற்கொள்ளலாம். சோமசுந்தரம் லேன் சுண்டுக்குழியில வந்து நூலக நிறுவனம் வந்து தலைமையகம் அமைஞ்சிருக்குது. திங்கள் முதல் வெள்ளி வரை காலையில் 8:30 இருந்து 5 மணி வரைக்கும் எங்கள் அலுவலகம் திறந்திருக்கும். ஆவண சேகரிப்பு மற்றும் ஆவணப்படுத்தல இன்ட்ரெஸ்ட் இருக்கிற எல்லாருமே வந்து நூலக நிறுவனத்தை பார்வையிடலாம். நூலக நிறுவனத்தின் கீழே ஆவணப்படுத்தப்பட்டிருக்கிற சில அரிய ஆவணங்கள பிரிண்டட் காப்பீஸ் தான் இது. 1959ஆம் ஆண்டுகளில் வெளிவந்த ஈழநாடு பேப்பர், அதே மாதிரி 1952ஆம் ஆண்டு காலகட்டங்களில் வந்த சுதந்திரன், கத்தோலிக்க பாதுகாவலன், உதயன், ஜனதர்ம போதினி, இந்து சனாதனம் என்று சொல்லி இது எல்லாமே வந்து நூலக நிறுவனத்தால் ஆவணப்படுத்தப்பட்ட 1985, 1952 காலப்பகுதிகளில் வந்த பத்திரிகைகள், இதழ்கள். அதே மாதிரி இங்க வந்து சில ஆவணங்கள் வந்து நாங்க காட்சிக்கு வச்சிருக்கிறோம். இந்த ஆவணங்களும் முன்னோர் ஆவணத்துக்கு கீழே வர மிஷனரி ரெக்கார்ட்ஸா இருக்கட்டும், அதே மாதிரி ரிப்போர்ட்ஸா இருக்கட்டும், அந்த ஆவணங்களும் இங்க காட்சிப்படுத்தப்பட்டிருக்குது. வெறுமனே ஆவணங்கள் என்று இல்லாம இலங்கை தமிழ் சமூகத்தின் புகைப்படங்கள், ஓலைச்சுவடிகள், வாய்மொழி வரலாறுகள் என்ற எல்லா வடிவ ஆவணங்களும் வந்து நூலக நிறுவனத்தின் கீழே ஆவணப்படுத்தப்படுது. அந்த வகையில இங்க இருக்கிற ஓலைச்சுவடிகள் வந்து சிலது எங்களுக்கு நன்கொடையா கிடைச்சது, சில ஓலைச்சுவடிகள் வந்து எங்களுக்கே தந்துருவாங்க. ஆனால் நிறைய ஓலைச்சுவடிகள் நாங்கள் எண்ணிமப்படுத்திட்டு உரியவங்கள்ட்ட கையளிச்சிருவோம். மாதிரி உங்கள்கிட்டயும் ஓலைச்சுவடிகள் இருந்தால் நூலக நிறுவனத்தில் வந்து எண்ணிமப்படுத்துறதுக்கு தரலாம். நாங்கள் எண்ணிமப்படுத்திட்டு அதற்குரிய PDF வடிவத்தையும் உங்களுக்கு தரக்கூடியதாக இருக்கு. இது வந்து நூலக நிறுவனத்தின் முதற் பக்கம் வெப்சைட். இந்த நூலக நிறுவன வெப்சைட்டுக்குள்ளே வந்தீங்கன்னு சொன்னால் கீழே வந்து எத்தனை ஆவணங்கள் இருக்கு, மொத்தமாக எத்தனை பக்கம் செஞ்சிருக்கிறோம், ஆவண வகை, உசாத்துணை வளங்கள், என்னென்ன செயற்திட்டங்கள் நடந்திருக்கு, என்னென்ன செயற்திட்டம் நடந்து முடிஞ்சிருக்கின்ற எல்லா தகவல்களையும் இந்த முதற் பக்கத்தில் நீங்கள் பார்க்கலாம்.
குறிப்பாக இந்த புத்தக சேகரிப்பு என்ன நடக்கும் என்றால், எல்லாற்ற வீடுகள்லையும் வந்து நீங்கள் பாவிச்ச புத்தகங்கள், ஒரு கொஞ்சம் புத்தகங்கள் உங்களோட வீட்டை இருக்கும். அது இப்போ உங்களுக்கு தேவையில்லாமல் இருக்கும். ஆனால் அது பாவனை நிலையிலான புத்தகமாக இருக்கும். அந்த புத்தகம் கூட இல்லாத பல ஊர்கள் எங்களோட தேசத்தில் இப்பயும் இருக்குது. குறிப்பாக சொல்ல போனால் பல்வேறுபட்ட ஊர்கள், அதாவது வந்து நகரத்தில் இருந்து உள்ளுக்கு இருக்கிற ஊர்கள், மலையகத்தில் சரி, இல்லை என்றால் மட்டக்களப்பு பிரதேசம், மற்ற வவுனியா பிரதேசங்களில் கனக ஊர்களில் நூலகங்கள் இல்லை, கனக பாடசாலைகளில் நூலகம் இல்லை. அப்போ சிறகுகள் அமைப்பின் நோக்கம் என்னென்றா, அப்படி நூலகங்கள் இல்லாத ஊர்கள், நூலகங்கள் இல்லாத பாடசாலைகளுக்கு நூலகங்களை உருவாக்குதல். அப்போ நீங்கள் உங்களோட வீட்டை இருக்கிற ஒரு பழைய புத்தகம் ஒன்றை இங்கே உங்களுக்கு தேவையில்லாத ஒரு புத்தகம் அங்கே ஒருவருக்கு தேவையான ஒரு புத்தகமாக இருக்கும். ஆகவே உங்களோட வீடுகளில் மூட்டை கட்டி வைக்கப்பட்டிருக்கிற புத்தகங்களை பாட புத்தகங்களாக இருக்கட்டும், கதை புத்தகங்களாக இருக்கட்டும், பயிற்சி புத்தகங்களாக இருக்கட்டும், இல்லாட்டி பாஸ் பேப்பர்ஸ் கடந்த கால வினாத்தாள் புத்தகங்களாக இருக்கட்டும், அவற்றை நீங்கள் சிறகுகள் அமைப்பினை கையளிக்கின்ற பொழுது நாங்கள் எங்களுடைய தன்னார்வலர்கள் அதை வந்து தேவை உள்ள இடங்களுக்கு கொண்டு போகிறதுக்குரிய முயற்சியை செய்வோம். ஏற்கனவே வந்து பார்க்கல நாங்கள் ஒரு 17 நூலகங்களை வந்து இந்த கொரோனா காலத்துக்கு முற்பட்ட கால பகுதியிலே வந்து மலையகம், மட்டக்களப்பு மற்றும் வன்னி பிராந்தியங்களில் வந்து நாங்கள் உருவாக்கி இருக்கிறோம். அது மேலே 50க்கு மேற்பட்ட ஏற்கனவே நூலகம்ன்றதே இல்லாத பள்ளிக்கூடங்கள்லையும் நாங்கள் நூலகங்களுக்கான புத்தகங்களை உருவாக்கிக்கிறோம். இப்போ நாங்களை பொறுத்த வரைக்கும் நூலகம் மண்டைகளை நாங்கள் கட்டிடங்களை கட்டி கொடுப்பதில்லை. ஒரு பெட்டியில் புத்தகம் கொடுத்தால் கூட அதை வாசிக்க பண்ணணுன்றதான் எங்களோட ஒரு நோக்கமாக இருக்குது. அந்த வகையில் இது எல்லாற்ற ஒத்துழைப்பும் இருக்குமாக இருந்தால் நாங்கள் பல பேர்களுக்கு புத்தகங்களை கொண்டு போய் சேர்க்கலாம். வாசிப்பை மாணவர்களிடையே விதைக்கக்கூடியதாக இருக்கும்.
eluna ஈழம் தொடர்பாகவும் அது குறித்த அறிவார்ந்த கற்கைகள் தொடர்பாகவும் மேற்கொண்டு வரும் செயற்பாடுகளை ஈழ கற்கைகள் என்ற வரையறைக்குள்ள ஒருமைப்படுத்தி செயற்பட்டு வர ஒரு லாப நோக்கற்ற அமைப்பாக இருந்து வரோம். அந்த வகையில் நாங்கள் ஈழம் சார்ந்து அதன் வரலாறு, பண்பாடு, சமூகவியல், மானிடவியல், மொழியியல், அரசியல், பொருண்மியம், சூழலியல், அபிவிருத்தி, சட்டம் போன்ற தளங்களில் ஆய்வு பணிகளை உருவாக்குவதில் ஒரு முயற்சியை செய்து அந்த அறிவு திரட்சியை பரவலாக்குவதில் நாங்கள் முதன்மை நாட்டம் கொண்டு இயங்கி வரோம். அந்த வகையில் எங்கள்கிட்ட இருக்கிற எழுத்தாளர்கள்ட்ட எங்களால் தொகுக்கப்படுற கட்டுரைகளை நாங்கள் எங்களோட மெகசின்லையும், அதாவது எங்களுடைய இணையதளத்தில் பதிவு செய்து அதை மாதம் மாதம் வர சஞ்சிகையில் பிரசுரிப்பதோடு அவற்றை நாங்கள் தொகுப்பாக செய்து அதை புத்தகமாக வெளியிடுற ஒரு செயற்பாட்டை செய்து வாரோம். அந்த வகையில் இதுவரையும் எங்கள்கிட்ட 25 புத்தகங்கள் நூல் வடிவில் வெளியிடப்பட்டிருக்குது. இதை விட எங்கள்கிட்ட இந்த வருடத்துக்கான புத்தகங்கள் இன்னும் வெளிவர இருக்கிறது.
இந்த வாசிப்பு என்பது அறிவை மட்டும் கூட்டவில்லை, பொழுதுபோக்கை பயனுள்ள முறையில் பயன்படுத்துவதற்கு மட்டும் உதவவில்லை. ஒருவருடைய வெளிப்பாட்டு திறன், அதாவது ஒருவர் இன்னொருவருடன் ஒரு கருத்தை பரிமாறுவதற்கு அல்லது ஒரு பொது ஊடகங்களில் அல்லது ஒரு பொது மேடைகளில் அல்லது பாடசாலை என்ற முக்கியமான நிகழ்ச்சிகளில் தங்களுடைய கருத்துக்களை வெளிப்படுத்துவதற்கு இவர்களுடைய மொழி அறிவு விரிவடைந்ததாக இருக்கிறபடியால் கேட்கிறவருக்கு இவர் புதிய ஊழியங்களை பல ஊழியங்களை சொல்கிறார்கள் என்ற உணர்வும், அதை எவ்வளவு தெளிவாக எவ்வளவு அழகிய தமிழில் சொல்கின்றார் என்ற உணர்வும் வருகிற பொழுது அவர் மீது ஒரு மதிப்பு வரும். மாணவர் என்று சொன்னால் பரீட்சையில் அவர் கூடிய புள்ளிகளை பெறுவார்கள். ஆகவே வாசித்தல் என்பது மிக அவசியம் என்பதற்கு இவையெல்லாம் உதாரணங்கள். பர்சனலாக என்ன எடுத்துக்கொண்டால் என்னுடைய ஆளுமை வளர்ந்தது இப்படி சிறுவர் இலக்கியத்தில் இருந்துதான். சிறுவர் சஞ்சிகைகளை படித்ததிலிருந்து வந்து எங்களுடைய யாழ்ப்பாண பூசண நூலகத்தில் உள்ள புத்தகங்களை வாசித்து தமிழில் எழுதப்பட்ட நாவல், சிறுகதை, இலக்கிய கட்டுரை, விமர்சனம் போன்றவற்றை மட்டுமல்ல, பிற மொழிகளில், குறிப்பாக இந்திய மொழிகளில் வந்த மலையாளம், தெலுங்கு, கன்னடம், வங்காளம், ஆங்கிலேருந்து மொழிபெயர்க்கப்பட்ட நூல்கள் போன்றவற்றை படிக்கிற பொழுது நாங்கள் உலகத்தின் செல்வங்கள் பலவற்றை நாங்கள் அறிந்தவர்களாகிறோம். இதுக்கு பெரிய பல்கலைக்கழக கல்வி தராதரம் சர்டிபிகேட் எல்லாம் தேவையில்லை. அக்கறையுடன் தமிழ் தெரிந்தவர்கள் நேரத்தை ஒதுக்கி வாசிப்பு, அத்தகைய புத்தகங்களை படிப்பதற்கு ஒரு பயிற்சி வேணும். இப்போ உதாரணமாக நாங்கள் சொல்ல போனால் 5ஆம் வகுப்பு பிள்ளைக்கு ஓயல் பாட நூல்கள் வந்து விளங்காது, அந்த கணிதமோ அல்லது ஆங்கிலமோ விளங்காது. அதே போல ஏஎல் மாணவர் படிக்கக்கூடிய நூலை வந்து நாங்கள் ஓஎல் படிக்கிற மாணவர் கொடுத்தா விளங்காது. இப்போ எல்லாம் படிமுறை வளர்ச்சி என்பதுதான். ஆகவே இந்த வாசிப்பு என்பதும் பிறகு அவரவருடைய விருப்பம், மற்றது பிரையாரிட்டி, எதுக்கு முக்கியத்துவம் கொடுக்கணும், எனக்கு எது தேவை என்பதற்கு முக்கியத்துவம் கொடுத்து தேர்ந்தெடுக்கப்பட்ட நூல்களை வாசித்தலினூடாக அந்த துறை சார்ந்த அறிவிலையும் அவர்கள் வந்து கெட்டிக்காரராக மாறுகிறார்கள். இப்படி வாழ்கிற ஆளுமையில் அவர்கள் தனிநபராக நன்மை அடைவதை விட இப்படி பல தலைநபர்கள் ஒரு குறிப்பிட்ட சமூகத்தில் தோன்றுகின்ற பொழுது அது கூட்டாக சமூகத்துக்கு பயனளிக்கிறதாக மாறுகிறது. இவ்வாறு பார்க்கும்போது நாங்கள் இன்னும் விரிவடைந்து போய் தமிழ் மொழி பேசுபவர்கள் தமிழர், தமிழினத்தார் என்று பார்க்கிற பொழுது நாங்கள் விரிவடைந்த ஒரு தேசிய இன அடையாளத்துக்குள்ள போய் கூட எங்களுக்கு தேவையான எங்களோட பண்பாட்டு கூறுகள், இலக்கியம், கலைகள், நாட்டுப்புற கலைகள், எங்களுடைய பாரம்பரியம், வரலாறு அல்லது மொழி இன பிரச்சனைகள், நாங்கள் வாழ்கின்ற இலங்கைத்தீவின் வரலாறு, கடந்த காலம், அதில் உள்ள இருட்டடிப்புகள், போதாமைகள், எது சரியானது என்பதை தேட எல்லாமா கொண்டு திரையிருந்து வருகின்ற பொழுது அதற்கூடாக வெளிப்படுகின்ற இந்த பிரக்ஞை என்று சொல்கிறார்கள் தானே, அது ஒரு வட சொல், தமிழில் தன்னுணர்வு என்ற சொல் இருக்கின்றது. அந்த தன்னுணர்வை நாங்கள் வந்து ஈழத்தமிழர்களின் அங்கத்தவர் நாங்களும் ஒரு உறுப்பினர்ன்ற வகையில் பெறுகிற பொழுது ஒட்டுமொத்தமான தேசிய இனம் என்ற வகையில் கூட அது பங்களிக்கிறதாக மாறும். அப்போ இந்த புத்தக திருவிழா போன்றவைகள் ஆர்வமுள்ளவர் எங்கேயும் போய் போவார். ஆனால் பொதுமக்களுக்கு இவ்வாறான குறிப்பிட்ட இடங்களில் ஒரு 25-30 பிரிவுகளை வைக்கிற பொழுது அதில் ஏராளமானவற்றை வந்து பார்க்கிற பொழுது அவர்களுக்கு தொடர்பு வருகிறது. அவர்கள் அதை பயன்படுத்த வேண்டும். பிள்ளைகளுக்கும் வளர்ந்தவர்களுக்கும் தேவையானது வருகிறது அவசியம். அதுக்கு ஒரு வாய்ப்பை இது ஏற்படுத்தி கொடுக்கிற வகையில் அதை நாங்கள் பயன்படுத்த வேண்டும். மற்றவர்களுக்கும் சொல்லி ஊக்கப்படுத்த வேண்டும், இதை விரிவுபடுத்த வேண்டும்.
எழுத்தாளர்கள் தங்களது புத்தகங்களை கொண்டாடுவதைப் போல சக எழுத்தாளனின் புத்தகங்களையும் கொண்டாட வேண்டும். அல்லது தனது புத்தகங்கள் மற்றவர்களால் வரவேற்கப்பட வேண்டும், வாசிக்கப்பட வேண்டும் என்ற எதிர்பார்ப்பு அவர்களுக்கு இருப்பதைப் போல மற்றவர்களுடைய புத்தகங்களை தாங்கள் வரவேற்க வேண்டும், தாங்களும் வாசிக்க வேண்டும், அதை ஒரு நேர் சிந்தனையோடு அணுக வேண்டும் என்பது எனது ஒரு தாழ்மையான எண்ணமாக இருக்கிறது. ஏனென்றால் வாசகனுக்கு முதல் எழுத்தாளர்களுக்கு தங்கள் தங்கள் படைப்புகளை பற்றிய ஒரு புரிதல், அதன் தேவை என்பது பற்றிய ஒரு எண்ணம் இவை முக்கியமானதாக இருக்கிறது. அந்த வகையில் பார்க்கின்ற போது ஈழத்து எழுத்தாளர்களுக்கிடையில் இன்னும் நல்லொரு புரிதலும் ஒற்றுமையும் இருக்க வேண்டும் என்று விரும்புகிறேன். என்றால் நாங்கள் ஒற்றுமையாக இருக்கின்ற போது இன்னும் பல விஷயங்களை சாதிக்க முடியும். அந்த வகையில் நிச்சயமாக ஈழத்து எழுத்தாளர்கள், முக்கியமாக நாங்கள் இதை வடபகுதியை பொறுத்து சுட்டிக்காட்டலாம். வடபகுதியில் உண்மையில் இதுவரைக்கும் ஒரு எழுத்தாளர் சங்கம் கூட நீண்ட காலமாக செயலிழந்துதான் இருக்கிறது. அதற்கான காரணங்களை நாங்கள் வகைப்படுத்த முடியாது, ஆனால் அது உண்மை. இப்போ அந்த மாதிரியான ஒரு சூழலில் வந்து நாங்கள் ஒரு சிறந்த இலக்கியத்தை, சிறந்த நாவலை தெரிவு செய்வதாக இருக்கட்டும், ஒரு போட்டிகளாக இருக்கட்டும், விருதுகளாக இருக்கட்டும், எதுக்குமே வந்து எது சரி எது பிழை, இது இப்படி செய்யலாம் அல்லது இதுதான் நடைமுறை என்ற விடயங்களை பேச முடியாத ஒரு சூழல் இருக்கிறது. அல்லது இந்த மாதிரியான விருதுகளோ அல்லது தெரிவுகளோ அல்லது போட்டிகளோ இடம்பெறுகிற போது அதில் ஏற்படுகின்ற குறைகளை தட்டி கேட்க முடியாத ஒரு சூழல் இங்கே காணப்படுகிறது. எழுத்தாளர்களிடையே இருக்க வேண்டிய அந்த ஒற்றுமை என்பது அவர்களது தனிப்பட்ட கருத்தியல் ரீதியாக இருக்க வேண்டும் என்பது இல்லை. ஏனென்றால் ஒவ்வொருவருக்கும் கருத்தியல் ரீதியான விடயங்கள் வந்து தனித்தனியானதாக இருக்கும். அவை ஒற்றுமையாக இருக்க வேண்டும், ஒரே கருத்தியலாக இருக்க வேண்டும் என்பது இல்லை என்ற கருத்து. ஒரு எழுத்தாளராக அவர்கள் சமூகத்தை நோக்கி அணுக வேண்டிய விடயங்களுக்காக அல்லது இந்த அரசாங்கத்தின் கட்டமைப்புகள், இந்த நூலகங்கள், விற்பனைகள், இந்த விடயங்களை நாங்கள் அணுகுவதற்காகவாவது அவர்களிடையே ஒரு ஒற்றுமை வேண்டும், ஒரு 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 எழுத்தாளர் சங்கங்கள் வேணும் என்பதுதான் எனது கோரிக்கையாக இருக்கிறது. நாங்கள் ஒரு கருத்தியல் ரீதியான முறையில் எழுத்தாளர்களிடையே இருக்கக்கூடிய அந்த முரண்பாடு என்பது ஒரு தனிப்பட்ட எதிரியை கையாளுவது மாதிரி இருக்கக்கூடாது என்பதுதான் எனது தனிப்பட்ட தாழ்மையான கருத்தாக இருக்கிறது.